அதே நேரம் நான் ஏற்கனவே சொன்னபடி இந்த முடிவை மக்களுக்கு விடலாம், அவர்களே தெரிவு செய்வார்கள் என்ற ஒரு கருத்து நான் சொல்லியிருந்தேன். ஆனால் அதை ஆதரித்தாக இரண்டு பேர் தான் சொன்னார்கள், திரு குருகுல் ராஜா மற்றும் ரஞ்சன் நினைக்கிறேன். அது அதனோடு அந்த கருத்து அதோடு ஈடுபடவில்லை. இலங்கை தமிழரசு கட்சியினுடைய யாப்பிலே மத்திய செயற்குழுவுக்கு எத்தனை நாள் அறிவித்தல் வழங்கப்படும் ஏற்பாடு இல்லை. ஆகவே எப்பொழுது வேண்டுமென்றாலும் மத்திய செயற்குழு கூட்டக்கூடிய உறுத்து உண்டு. ஆனால் பொதுவாகவே 4 நாளுக்கு மேற்பட்டு அறிவித்தல்கள் வழங்கி வந்திருக்கிறோம். இந்த விடயத்திலே ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக ஏற்கனவே 19/5/2004, 16/6 ஜூன் மாதம் 2024, 11/8/2024, 18/8/2024 ஆகிய 4 கூட்டங்கள் இந்த விடயம் தொடர்பாக பேசிக்கொண்டே தொடர்ந்து வந்திருக்கிறது. ஆகவே முதலாம் தேதி நடைபெற்ற கூட்டம் அத்தனை 4 கூட்டங்களில் தொடர்ச்சியான ஒரு கூட்டம். ஆகவே இது வந்து ஒத்திவைக்கப்பட்ட கூட்டம். அதாவது 18ஆம் தேதி நடைபெற்ற கூட்டத்திலே ஒரு முடிவெடுக்கப்பட்டது. முக்கியமான வேட்பாளர், ஜனாதிபதி வேட்பாளர்களுடைய விஞ்ஞாபனங்களை பரிசீலித்து சபைக்கு அறிவிக்க வேண்டும் என்ற ஒரு முடிவு 18ஆம் தேதி மத்திய செயற்குழுவில் எடுக்கப்பட்டது. அதற்கான ஒரு குழு நியமிக்கப்பட்டது. அதில் தலைவர் மாவே சேனாதிராஜா, பொதுச் செயலாளர் சத்தியலிங்கம், நான், திரு சுமந்திரன், திரு ஸ்ரீதரன் ஆகியோர். அதைத் தொடர்ந்து திரு மாவே சேனாதிராஜா அவர்கள் தாமாகவே சுமந்திரனிடம் அவ்வாறான ஒரு அறிக்கையை தயாரிக்குமாறு கேட்டிருந்தார். அந்த அறிக்கை தான் 1/9 கடைசியாக நடந்த 2024 தேதி கூட்டத்தில் சுமந்திரனால் சபைக்கு சமர்ப்பிக்கப்பட்டது. ஆகவே இந்த கூட்டங்கள் இரண்டு விடயங்களை தொடர்ந்து நடந்தது. ஒன்று பொது வேட்பாளர், தமிழ் பொது வேட்பாளர், மற்றது ஜனாதிபதி தேர்தல். தமிழ் பொது வேட்பாளர் சம்பந்தமாக இப்பொழுது இந்த கூட்டத்திலே எங்களுடைய மொத்த எண்ணிக்கை 41. அதிலே ஏற்கனவே எனக்கு தெரிந்த அளவிலே சம்பந்தரையாவும் செல்வராஜா அவர்கள் காலமாகிய காரணத்தினால் அந்த எண்ணிக்கை 39ஆக குறைகிறது. இந்த கூட்டத்திற்கு ஏற்கனவே 26 பேர் பிரசன்னமாக இருந்திருக்கிறார்கள். பிரசன்னமாக எப்பொழுதுமே வாக்களிப்பு அல்லது எண்ணிக்கை என்பது சமூகம் அளித்து வாக்களிப்பு அளிப்பவர் தான் கணக்கில் எடுக்கப்படுவார்கள். ஆகவே 26 பேர்.
எங்களுடைய ஜாப்பின்படி 11 பேர் தான் ஆக குறைந்த எண், நிறைவன் என்றால் கோரம். இது 26 பேர் பிரசன்னமான ஒரு கூட்டமாக அதில் இருந்திருக்கிறது. முதலிலே பொது வேட்பாளர் சம்பந்தமாக கலந்துரையாடிய பொழுது கிட்டத்தட்ட 18 பேர் பொது வேட்பாளருக்கு ஆதரவு இல்லை என்று தெரிவித்தார்கள். நேரடியாக பிரசன்னமாக இருந்த நால்வர் பொது வேட்பாளருக்கு ஆதரவு என்று தெரிவித்தார்கள். ஆகவே பெரும்பான்மையாக பொது வேட்பாளருக்கு ஆதரவு தெரிவிப்பதில்லை என்று முடிவாகியது. அதுக்கிடையிலே இன்னும் ஒரு தீர்மானம், திரு அரியநேந்திரன் அவர்களை இந்த போட்டியிலிருந்து விலகுமாறு கோருவது என்ப ஒரு கருத்து சொல்லப்பட்டது. அதுக்கு அடுத்ததாக சுமந்திரன் அவர்கள் மாவையினால் கோரப்பட்டு தான் தயாரித்து வாட்ஸ்அப்பிலே குறிப்பான ஆட்களுக்கு பகிரக்கப்பட்ட அறிக்கையை முன்வைத்தார்கள். அந்த அறிக்கை வந்து செத்த சுருக்கமாக சொல்லிய பின்பா மூன்று வேட்பாளர்கள், அதாவது அனுரகுமார திசாநாயக்க, ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாஸ் ஆகியோருடைய அவருடைய விஞ்ஞாபனங்களிலே இருக்கக்கூடிய விடயங்கள், இந்த இறுக்கமான ஆறு அல்லது ஏழு விடயங்களை சுட்டிக்காட்டி இவ்வாறான விடயங்கள் அவர்களை உள்ளது என்று சொல்லி விவாதித்து இறுதியாக சஜித் பிரேமதாசாவை ஆதரிக்க வேண்டும் என்ற கருத்து முன்வைக்கப்பட்டது. அப்ப அந்த கருத்து வைக்கப்படுறது கிட்டத்தட்ட அநேகமான எல்லோரும் அதுக்கு ஆதரவாக கருத்தை சொன்னார்கள். அதே நேரம் நான் ஏற்கனவே சொன்னபடி இந்த முடிவை மக்களுக்கு விடலாம், அவர்களே தெரிவு செய்வார்கள் என்ற ஒரு கருத்து நான் சொல்லியிருந்தேன். ஆனால் அதை ஆதரித்தாக இரண்டு பேர் தான் சொன்னார்கள், திரு குருகுல் ராஜா மற்றும் ரஞ்சன் நினைக்கிறேன். அது அதனோடு அந்த கருத்து அதோடு ஈடுபடவில்லை. ஆகவே சஜித் பிரேமதாசா என்று அவருடைய முன்மொழிவு ஏனைய இரண்டு பேரை பற்றி எவருமே பேசவில்லை. சாதக பாதகமாக அனுரகுமார திசாநாயக்கவோ ரணில் பற்றியோ பேசவில்லை. அவர் சஜித் பிரேமதாசாவினுடைய இதை ஏற்றுக்கொள்ள அவருக்கு ஆதரவாக செயல்படுவது என்று முன்மொழிக்கப்பட்டது. அப்பொழுது நான் சொன்னேன், சரி, அப்படி அந்த தீர்மானம் எல்லோரும் பெரும்பான்மையாக அதற்கு நான் உடன்படுகிறேன். ஆனால் கட்சி என்ற ரீதியில் நாங்கள் அந்த SJB, அதாவது தேசிய மக்கள், ஐக்கிய மக்கள் சக்தி வேட்பாளரான சஜித் பிரேமதாசாவை ஆதரித்து நாங்கள் கட்சி ரீதியாக பிரச்சாரத்தில் ஈடுபடுவதை தவிர்க்கலாம் என்ற கருத்தை நான் முன்வைத்தேன். ஆனால் அந்த கருத்துக்கு அவர்கள் சொன்ன பதில், நாங்கள் ஒரு வேட்பாளரை ஆதரிப்பதாக சொல்லிவிட்டு வெறுமனே வாழ இருக்க முடியாது. அவை எல்ல வைக்க வேண்டிய கடப்பாடும் எங்களுக்கு இருக்கிறது. அவை நாங்கள் அதை அந்த ஆதரித்து கருத்து பிரச்சாரத்தில் பங்கு பெற்ற வேண்டும் என்ற ஒரு கருத்து பரவலாக சொல்லப்பட்டது. ஆகவே நான் அவர்களுக்கு தெளிவாக சொன்னேன், அப்படி இருந்தால் என்னை பொறுத்தவரையில் நான் அந்த கட்சியினுடைய தீர்மானத்தை ஏற்றுக்கொள்கிறேன், உடன்படுகிறேன். ஆனால் பிரசாரத்திலேயோ மேடைகளிலேயோ நான் பங்கு பெற்ற மாட்டேன் என்று சொல்லிக் கொண்ட பொழுதுதான் அந்த முடிவு ஏற்பட்டது. முடிவை முன்மொழிந்தது வவுனியாவைச் சேர்ந்த உறுப்பினர் திரு மா சேனாதிராசா. அதை வழிமொழிந்தது யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த பரஞ்சோதி அவர்கள். தீர்மானம் பெரும்பான்மையான அங்கத்தவர்களுடைய அங்கீகாரத்தோடு சஜித் பிரேமதாசாவை ஆதரிப்பது என்று தீர்மானிக்கப்பட்டது.